இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculation. சரிங்களா, A I to K L calculations. என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு ரெண்டு. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு ஜீரோ எண்பத்தி ஒன்பது. பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தெட்டு நானூற்றி எட்டு. சரிங்களா, இதுக்கு எப்படி ஒரு guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு மட்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போதே லைக் பண்ணுங்கள். சரிங்களா, எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு மோட்டிவேட் ஆகி டெய்லியும் வீடியோ போடுவோம். கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும் கேஎல்டிஆர் சம்மந்தமாக, அதில் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஸோ ஃபுல்லாக கேட்டிங்கன்னா தான் நம்ம ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுறப்ப அதிலேருந்து ஒரு அஞ்சு பேர் கம்பேர் பண்ணி எடுக்க முடியும். மிஷின் நம்பர் வந்தப்புறம் மேட்ச் பண்ணி ஃபுல் வின்னிங் வாங்க முடியும். சரிங்களா, இப்போ நானூற்றி எட்டுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம் அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏபிசி வந்து ஒரு ஃபுல் வின்னிங்கே கொடுத்துருந்தோம். சரிங்களா, நானூற்றி எட்டுக்கு ஏபிசி ஒரு ஃபுல் வின்னிங் கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நாலு ஜீரோ நாலு எட்டு ஜீரோ எட்டு இந்த மாதிரியான நம்பர்ஸ்லாம் கொடுத்துருந்தோம். எப்படி என்னன்றதை பார்க்கலாம். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அந்த மாதத்தோடைய ஏழாவது ஏபிசி வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா, ஏழாவது ஏபிசி வந்து வின் பண்ணியிருக்கோம். ஏபிசி வந்து வின் ஆயிருக்கு. சரிங்களா, டிசம்பர் மாதத்தோடைய ஏழாவது வின்னிங் நம்ம வந்து வின் பண்ணியிருக்கோம். அதாவது த்ரீ டி சொல்கிறோம், நம்ம டெய்லி வந்து டூ டி வின் பண்ணியிருக்கோங்க. சரிங்களா, இந்த மாதத்தோட ஏழாவது த்ரீ டி வின் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து உங்களுக்கு நான் வின்னிங் வீடியோ போட்டிருப்பேன். இருந்தாலும் நம்ம கெஸ்ஸிங்கில் எப்படி கொடுத்தோம் அப்படின்றத காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வின்னிங் வீடியோ பா பார்க்காதவங்க பாருங்கள், எந்த மாதிரி எடுத்து கொடுத்துருந்தோம், மிஷின் நம்பர் அந்த மாதிரி கொடுத்துருந்தோம், எப்படி வின்னிங் வந்திருக்குன்றது தெரியும். ஸோ இப்போ நம்ம வீடியோவில் நம்ம கெ ஃப்ரீ கெஸ்ஸிங்கில் நம்ம கொடுக்குற இந்த வீடியோவில் ஏஐ கால்குலேஷன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், நாலு சரிங்களா ஜீரோ எட்டு எல்லாமே இம்பார்ட்டண்ட்டில் கொடுத்துருந்தோம். ஸோ சிங்கிள் போர்டில் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நானூற்றி எட்டு அப்படின்றத டேரெக்டாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சிலையும் நாலு ஜீரோ பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா, ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அடுத்தது இங்கே எப்பயுமே நம்ம ஆல் போர்டில் மூணு நம்பர் கொடுப்போம். இதுலேருந்து ரெண்டு நம்பர் வரும். த்ரீ டி அமைஞ்சால் இதோட சேர்ந்து அமையும்னு சொல்லி எட்டாம் நம்பர் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ நாலு எட்டு பேரில் நமக்கு இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இந்த ரெண்டாவது நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ரெண்டாவது நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாலு நாலு எட்டு ஜீரோ, சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னா அப்படியே நமக்கு நானூற்றி எட்டுன்னு வந்திருக்கும். ஏன்னா நம்ம அதே பேர் தான் கொடுத்துருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா நானூற்றி ரெண்டுன்னு வந்திருக்கும், சரிங்களா? நானூற்றி எட்டு நானூற்றி ரெண்டு, சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி ஒன்பது நானூற்றி ஏழுன்னு கொடுத்துருந்தோங்க, சரிங்களா? ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மூணு நம்பர் ஒரே மாதிரி நம்ம பேர் பண்ணியிருந்தோம், சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்கை பார்த்துடலாம். இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன், இந்த மாதத்தோட ஏழாவது வின்னிங் அது, சரிங்களா? இந்த மாதத்தோட ஏழாவது வின்னிங் வாங்கியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிசி சிங்கிள் போர்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்கில் ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஏழு ஜீரோ நாலு இந்த மாதிரி இருக்குது. நான் உங்களுக்கு மார்க் பண்ணுறேன். அப்படி இல்லைனாலும் ஃபஸ்ட்டு மூணு நம்பர், சரிங்களா? பி போர்டில் நாலு ஒன்று எட்டு மூணுன்னு இருக்குது. சி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு ஆறு எட்டு ரெண்டு ஜீரோன்னு இருக்குங்க. ஸோ இதில் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் அப்படின்னா இம்பார்ட்டன்ட் நம்ம மார்க் பண்ணுறோம், சரிங்களா? இம்பார்ட்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மூணு நம்பர் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், ஒன்பது ஏழு ஜீரோ தாங்க ஏ போர்டில். ஸோ பி போர்டில் பார்த்தீங்கன்னா அதிக கணக்கில் வரது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஒன்று எட்டு வருது, சரிங்களா? நாலு ஒன்று தான் அதிகமாக வருது. எட்டு ஆப்ஷனலாக கொடுக்குறேன், சரிங்களா? நம்ம இங்கே சப்போர்ட் கொடுத்துருக்கோம். பட் இருந்தாலும் அதெல்லாம் என்ன ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பர் அப்படின்றத எடுத்து கொடுத்துருக்கோம். வந்தால் நாலு நாலு எட்டு எட்டு அந்த பேர் வரலாம், அதுக்காக தான் அந்த இது போகிறோம். சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸோ எட்டு ஒன்பது நாங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு, சரிங்களா? ஆறு ரெண்டு ஜீரோங்க. எட்டாம் நம்பர் நான் பெண்டிங் வைக்கிறேன். பெண்டிங் வைக்கிற மீன்ஸ் ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்கேன். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எட்டு வந்தாவோ இல்லை வேறு நம்பர் வந்தாவோ இந்த எட்டாம் நம்பர் நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி தான் சிங்கிள் போர்டு அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபி பிசி ஏசி பார்த்தரலாம். ஏபிபிசிஏசி பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி எட்டு, இப்போ தான் சொன்னேன், எண்பத்தி எட்டு நாற்பத்தி நாலு. எப்பயுமே நம்ம டபுள்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா அதில் தான் ரிசல்ட்டே வரும், சரிங்களா? அதிகப்படியான கணக்கில் பார்த்தீங்கன்னா அதில் தான் ரிசல்ட் வரும். அதை மிக்ஸ் பண்ணி நாலு எட்டுன்னு கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி நானூற்றி எட்டு அடிச்சிருக்கு. அப்போ நீங்கள் எட்டு நாலுன்னு கூட திருப்பி வைக்கலாம், சரிங்களா? அது மிஷின் நம்பர் வந்தப்புறம் அதை முடிவு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் எழுதுறதெல்லாம் மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா மிஷின் நம்பரில் அதே பேர் கொடுத்தோம் அப்படின்னா நாற்பத்தெட்டு கொடுத்தோம்னா எண்பத்தி நாலும் ட்ரை பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா பதினாறு அறுபத்தி எட்டுங்க. சரிங்களா? எண்பத்தி ஒன்று. கொஞ்சம் இந்த நம்பரை பார்த்துக்காங்க, பதினாறு அறுபத்தி ஒன்று ட்ரை பண்ணுங்கள். புரியுதுங்களா? இந்த இதுக்கும் இதுக்கும் வித்தியாசங்க. இது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இந்த பேர் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். இது வந்து ட்ரை பண்ணுங்கன்னே சொல்கிறோம். அதேமாதிரி ஜீரோ ஜீரோ நாற்பத்தி ஏழு ஜீரோ நாலு. சரிங்களா? இந்த ஜீரோ நாலுமே அந்த ரிசல்ட்டெல்லாம் வருது. மேக்ஸிமம் இந்த ரிசல்ட்டில் திருப்பி அடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு அந்த மாதிரி தான் guessing அமைஞ்சிருக்கு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, எல்லாம் மூணு நம்பரும் தான் இருக்கும். அதே பேரில் தான் அமைஞ்சிருக்கும். நாலு எட்டு ஜீரோ நாலு எழுபத்தி ஒன்பது. சரிங்களா? எழுபத்தாறு எழுபது இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக எல்லா போர்டும் பாஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் திரும்ப சொல்லிக்கிறேன், ஒரே ஒரு ரெக்வஸ்ட் உங்கள்கிட்ட வேண்டுகோள் என்னென்னா, என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் உங்களை கேட்குறேன் நான். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. சரிங்களா? எந்த அளவுக்கு நீங்கள் லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நம்ம மோட்டிவேட் ஆகி ரெகுலராக வந்து கமிட்மெண்ட் ஆகி வீடியோ போடும். அந்த ஒரு ரீசனுக்காகவும் கொஞ்சம் நீங்கள் லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வீடியோ லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவு நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஃபர்தராக வந்து எல்லாமே வந்து நம்ம வீடியோ ரன் பண்ண முடியும், சேனல் இது பண்ண முடியும். அதுக்காக சொல்கிறோம். அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறையா கேஎல்டிஆர் சம்மந்தமான வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் குரூப்பில் நிறையா குரூப் இருப்பாங்க. அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் பிஸியாக இருக்கீங்க, அவங்களால யூஸ் பண்ண முடியலனா கூட அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதை ஒன்று பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிற ஒரே வார்த்தை, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் வெற்றி வாய்ப்பும் நீங்கள் ஸ்கிப் பண்ணுறீங்கன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்ட் பார்த்தீங்கன்னா நான் ஏழு எட்டுக்கு அதிகப்படியான கணக்கில் போகிறேன். சரிங்களா? அது கூட நாலு, இதில் ரெண்டு நம்பர் இருக்கணும் அப்படின்ற ஐடியாவில் தான் நம்ம வந்து எனக்கு அமைஞ்சிருக்கு, guessing அமைஞ்சிருக்கு. ஸோ ஒரு த்ரீ டி அமையணும் அப்படின்னா இந்த ஒன்றா நம்பரும் சேர்த்தி, சரிங்களா, இந்த ஒன்றா நம்பரும் சேர்த்தி வர மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? இதுலேருந்து ரெண்டு நம்பர், அது கூட ஒரு ஒன்றா நம்பர், அந்த மாதிரி தான். இது மூணு நம்பர் இங்கே இருக்க கொடுத்த நாலு நம்பரில் தான் த்ரீ டி அமையும். அப்படி மிஸ் ஆனிச்சுன்னா இந்த ஒன்றுக்கும் ஆறாம் நம்பர் வருங்க. அது வேணா கூட நான் எழுதுறேன். சரிங்களா? இது ரெண்டுமே ஆப்ஷனல். நம்ம மெயினாக கொடுக்குறது இதுதான். என்னங்க ஆல் போர்டில் அஞ்சு நம்பர் கொடுக்குறதுலாம் கமெண்ட் பண்ணாதீங்க. மெயின் நம்பர் இதுதான். இதுலேருந்து ரெண்டு நம்பர் கேரண்டியாக இருக்கணும். அது கூட ஒரு த்ரீ டி அமையணும்னா இந்த மாதிரி அமையலாம். இது ரெண்டுமே ஒன்னோட பேர். நேற்று அப்படி தான் கொடுத்துருந்தோம், எட்டு மூணுன்னு கொடுத்துருந்தோம், பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? எட்டு மூணுன்னு கொடுத்துருந்தோம். இதோட அமைஞ்சிருந்து இப்போ வந்து நம்ம இப்போ ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் friends. Three D numbers three D number பார்க்கும்போது எப்பயுமே நம்ம வந்து த்ரீ டி மட்டும் கொடுக்க மாட்டோம். ஸோ ஃபுல் என்ன ஃபார்முலாவில் வருது எல்லாத்தையும் எடுத்து கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ தொண்ணூற்றேழு நாலு எட்டு எட்டு. சரிங்களா? எட்டு எட்டு பேர் சொல்லியிருந்தோம், நாலு எட்டு எட்டுன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. சரி, ஏற்கனவே வந்து ஒரு எட்டு அடிச்சிருக்கு, அது கூட ஜீரோ இருக்கிறதுனால இன்னொரு எட்டும் அப்படியே வரலாம், இல்லைன்னா ஜீரோ ஜீரோன்னு வரலாம். சரிங்களா? அந்த ஒரு நம்பர் எழுதல, நான் கீழே எழுதுறேன் நான்.
அதிகப்படியாக எட்நூறு ஐநூறு ஜீரோ ஜீரோ மேலே கொடுத்தனால அதை நான் கொண்டு வரல. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு நூற்றி எண்பத்தி எட்டு அதே நம்பர் தான் ஒன்று போட்டிருக்கோம், ஒன்று கொடுத்துருக்கோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ஏழு ஜீரோ நாலு நாலு. சரிங்களா? ஜீரோ நாலு நாலு. சரிங்களா? இந்த ஜீரோ நாலு நாலுக்கு தான் கீழே வந்து நம்ம அஞ்சு நாலு நாலுன்னு நம்ம மாற்றிருப்போம். மாற்றிருப்போம்ல, அது பவர் எடுத்து அந்த மாதிரி வருது. நம்ம பவரில் தானே திருடி மிஸ் பண்ணுறோம், அதுக்காக அது கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு நம்பர், இதுவும் ஒரே நம்பர் தான். சரிங்களா? இருபத்தி ஒம்பது அஞ்சு நாலு நாலுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி இருபத்தேழு. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த உள் நம்பரில் இந்த நம்பர் வருது. ஸோ அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. உள் நம்பரில் ரெண்டு இடத்துல ஃபார்முலாவில் வருது. ஸோ அதை கூட எடுத்து வெளியில் அடிக்கலாம் அவங்க. சரிங்களா? இரநூத்தி இருபத்தி ஏழு ஐநூற்றி நாற்பத்தி ஏழு. சரிங்களா? இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஐ நாலு ஏழு, இப்போ தான் ஏழு நாலு அடித்தாங்க. நாலு ஏழு ஒரு பேர் போகலாம். அப்படி இல்லைன்னா ஏபிபிசிசியில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து இது கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டான பேராக தெரியுதுங்க எனக்கு. சரிங்களா? எழுபத்தி ஒன்று நூற்றறுபத்தெட்டு. சரிங்களா? எழுபத்தி ஒன்று நூற்றறுபத்தெட்டு. ஸோ இதுலேருந்து கேரண்டியாக ரெண்டு நம்பர் வரலாம். இதே மாதிரி தான் நமக்கும் அமைஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு நம்ம ஆல் போர்டு அமைஞ்சிருக்கோம், அதுக்காக நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இதுலேருந்து தான் நம்ம திரும்ப பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினாறு எழுநூற்றி ஒன்றுன்னு எடுத்திருக்கோம். அடுத்தது ஆறுநூற்றி இருபத்தி ஆறு. சரிங்களா? இந்த எழுநூற்றி ஒன்று ஒரு ஃபாலோயிங் நம்பர், ஆறுநூற்றி இருபத்தாறு ஒரு ஃபாலோயிங் நம்பர், ஜீரோ நாற்பத்தி மூணு ஒரு ஃபாலோயிங் நம்பர், எழுபது நாற்பத்தி மூணு. சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஃபாலோயிங் நம்பர் பூரா நம்ம அன்லைன் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அது ஒரு இம்பார்ட்டன்ஸும் கூட உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நானூற்றி இருபது தொள்ளாயிரத்தி இருபது கொடுத்துக்கிறோம். அந்த ஜீரோ நாற்பத்தி ரெண்டு பேர், அதுவும் ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான். சரிங்களா? ஃபாலோயிங் நம்பர் இப்போ நம்மளே ஓரளவுக்கு கொண்டு வந்துடுறோம். முன்னாடி பார்த்து உங்களுக்கும் அதுக்கு உங்கள் கணக்கில் வந்து மேட்ச் ஆனிச்சுன்னா எடுத்து தைரியமாக யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். சரிங்களா? அறநூற்றி பதினெட்டு அறநூற்றி நாற்பத்தெட்டு ஒன் ஜீரோ ஒன்று தெரியுங்க உங்களுக்கு ஒரு following number. Three double one zero seven nine நானும் சொல்லிகிட்டே இருக்குங்க. ஜீரோ எழுபத்தி ஒன்பதுன்னு சொல்லிகிட்டே இருக்கேன். ஜீரோ எழுபத்தி நாலு அடித்ததுலேருந்து அதை சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இதுவும் ஒரு ஃபாலோயிங் நம்பர் எழுநூற்றி இருபத்தி ஒன்பது. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த பக்கம் இருக்கிறத கொஞ்சம் பார்த்துடலாம். ஏன்னா இந்த பக்கம் சொல்லாம விட்டுட்டோம். மூணு மூணு நாலுங்க. சரிங்களா? மூணு மூணு நாலு ஜீரோ எண்பத்தி ஒன்பது போன வார ரிசல்ட்டுங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோக்கு பதில் அப்படியே அடுத்த நம்பர் ஒன்று வச்சு அப்படியே மாற்றி ஆல்டர் பண்ணி அடிக்கலாம். இல்லைனா ஒன்பது ரெண்டு கொண்டு வரலாங்க, ஒன்பது ஒன்பது எட்டு. இதுவும் கொஞ்சம் கணக்கில் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தெட்டு நூற்றி அறுபத்தெட்டு கொடுத்துருந்தோம். அதில் அப்படியே நூற்றி நாற்பத்தெட்டு அப்படின்ற ஒரு பேர் வந்திருக்கு. அதனால் அது கொடுத்துருக்கோம். நூற்றி நாற்பத்தெட்டு எழுநூற்றி நாற்பத்தி மூணு எழுநூற்றி ரெண்டுங்க. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? நானூற்றி நாலு, அதாவது ஜீரோ நாலு நாலு நானூற்றி நாலுன்னு கொடுத்துருக்கோம். இதுக்கு அஞ்சு நாலு நாலு எல்லா பேரும் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் மைண்டில் வச்சுட்டு அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சுங்க. சரிங்களா? ஒன் ஜீரோ ஃபைவ் அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இது வரைக்கும் எல்லாமே பெரிய நம்பர்லேயே தான் போயிட்டுருக்காங்க. த்ரீ டூ ஃபோர் தான் அடிச்சிருந்தாங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மிடில் நம்பரில் வரணும், சின்ன நம்பரில் வரணும்னா இந்த மாதிரி வரலாங்க. நூற்றி அஞ்சு நானூற்றி எழுபத்தஞ்சு. சரிங்களா? இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து கொண்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் நம்ம ஃபுல் வின்னிங் வாங்க முடியும். இப்போ நம்ம ஷார்ட்கட் போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்கட் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நானூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி எட்டு, அதாவது மாற்றி எழுதியிருக்க மேலே இருக்க நம்பரை, சரிங்களா? அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகங்க, சரிங்களா? ஏழு ஆறுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ ஜீரோ அப்படின்னு வரும்போது ஸோ நமக்கு அஞ்சாம் நம்பர் போகும், எட்டாம் நம்பர், சரிங்களா? ஒன்பதாம் நம்பர், இந்த மூணு நம்பருமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பி போர்டில். ஸோ கண்டிப்பாக ஒரு நம்பர் அதுலேருந்து வரணுங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் எட்டு ரெண்டு ஆறு அல்லது நாலு அப்படின்னு கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஆறு அல்லது நாலுன்னு கொடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு எட்டு பேர் இருக்கும், அஞ்சு நாலு நாலு பேர் இருக்கும். அந்த மாதிரி தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. கீழே த்ரீ அமைஞ்சிருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் இருக்குது, சரிங்களா? எல்லோரும் க கவனமாக வச்சு நம்ம மிஷின் நம்பர் வச்சு மேட்ச் பண்ணி ஒரு த்ரீ டி தட்டி தூக்குங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதம் முடிகிறதுக்குள்ளே இன்னும் மூணு வின்னிங் தான் இருக்குது, தட்டி தூக்கிடுவோம் போ எல்லோரும், சரிங்களா? இன்று வெற்றி பெற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.